நாங்களே கதைக்கவே
என்ன
ம் தெரியும். நாங்கள் ஒன்று கதைச்சடிப்பாங்க, இல்லாட்டி நாங்கள்
என்ன
ஒடியல் கூழ் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு,
வேற லெவல், வேற லெவல்,
வேற லெவல்.
பாரம்பரிய உணவு,
வேற லெவல்.
அண்ணன் சொல்கிற மாதிரி வேற லெவல்,
தமிழன் பாரம்பரிய உணவு இதுதான்.
அவ்வளோ அருமையாக இருக்கு. இதுக்கு பேர் என்ன?
ஒடியல் கூழ்,
ஒடியல் கூழ்,
ஒடியல் கூழ். அவ்வளோ அருமையாக இருக்குது. என்னென்னமோ போட்டிருக்காங்க. இது பாருங்க, இப்போ இறால், இது
இறால்,
மரவள்ளிக்கிழங்கு, நண்டு,
நண்டு, மரவள்ளி கிழங்கு, மீன், ஏதோ ஏதோ போட்டிருக்காங்க.
கட்டா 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 கருவாடு,
கட்டா கருவாடு,
இப்போ இது எங்கே உட்காந்து சாப்பிட்றோம்னு சொல்லிடுங்க நீங்களே.
பனமரத்துக்குள்ள முள்ளு வேக்கால் கடைசி தொங்கால் யுத்தம் நடந்து
முள்ளிவாய்க்கால்.
முள்ளிவாய்க்கால்
முடிஞ்ச இடம்,
ஸ்ரீலங்கா முள்ளிவாய்க்கால், முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால்.
யுத்தம் நடந்த இடம், நம்ம மக்கள் குமிஞ்சி இருந்த இடம் இதுதான்.
கடைசி இடம்,
கடைசி இடம் இங்கே தான்.
கடைசியா யுத்தம் உப்பு கஞ்சி குடிச்ச இடம்.
லாஸ்ட்டாக உப்பு கஞ்சி குடித்தது.
சண்டை முடிஞ்ச இடம் இதான்.
லாஸ்ட்டாக ஒரு 70,000 பேர் இந்த இடத்துல தான் வந்து மாண்டதாக சொல்கிறாங்க.
உப்பு கஞ்சியும் கடைசியில் வழியில தான். 20,000 பேரோ மிச்சம்
2009ல் 1 லட்சம் பேர் வருமோ?
கூட்டத்தான்.
இல்லை, அந்த 2 நாளில் 17, 18ல் அப்போவே 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் வருங்கிறாங்க.
ஓ கூடத்தான் கூடத்தான்.
இந்த 2 நாளில் இறந்ததே 1.5 லட்சம் பேர் இங்கே வருங்கிறாங்க. இந்த இடத்துல தான் எல்லாருமே இருந்தாங்க. அப்படியே சுற்றி காமிங்க.
இது முழுக்க அந்த புத்துகள் பள்ளங்கள் எல்லாம் பங்க எல்லாம் கிடங்குன்னு நடங்கள்.
ம் ம்
செல் ரவுண்ட்ஸோட பயத்தில் எல்லாம் கிண்டி இருந்த இடம் இதெல்லாம்.
இப்போ அந்த இடத்துல தான் தலைவரே இருந்ததா சொல்கிறாங்க. இங்கே தானே லாஸ்டா
லாஸ்ட் அங்கே ரெட்டை வாய்
ரெட்டை வாய்க்கால்.
முள்ளுவேக்கல்ல முள்ளுவேக்கல் பக்கத்தில் அந்த இடத்துல மெயின் ரோட்டு கிட்ட.
அதில் அந்த தூரம் அங்கே பாருங்க, நம்ம மக்களோட இன்னைக்கு உட்காந்து இந்த கூழ் சாப்பிட்றோம். கூழா?
ஆ
கூழ் சாப்பிட்றோம்.
ஒடியல் கூழ், ஒடியல் கூழ்,
ஒடியல் கூழ்.
பனை
பாருங்க, என்ன சொல்லுங்க காட்டி.
பனங்கிழங்கு ஒடியல் கூழ், பனங்கிழங்கு ஒடியல் கூழ், ஒடியல்.
பனங்கிழங்கு ஒடியல் கூழ்.
கிழங்குல இருந்து மாவு எடுத்து மாவுல இருந்து கூழ் செய்து சாப்பிட்றோம்.
நம்ம மக்களோட சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
அதுவும் பனைக்கு கீழே இருந்து
பனைக்குள்ள இருந்து பனை ஓலை அவை ஓலையில இருந்து குடிக்கும்,
பனைக்கு பனை ஓலை, பனை மரத்துக்கு கீழே இருந்து
பனங்கிழங்குல இருந்து மாவெடுத்து கூழ் காய்ச்சி சாப்பிட்றோம்.
கூழ் காய்ச்சி குடிக்கும்.
கூழ் காய்ச்சி சாப்பிட்றோம்.
பனை ஓலை
ம்
வேற லெவல்.
ம் வேற லெவல். இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா
ம்.
அண்ணன் சீமான ரசிக்கிறாங்க எல்லாருமே, அப்படிதானே?
ஆமாம்.
ம் ம்
அவரே ஆகலாம்.
ம் ஈழத்தமிழர்கள் அனைவருமே வந்து அண்ணன் சீமானை ரொம்ப நேசிக்கிறாங்க. சீமான் அண்ணன் வந்தாதான் நம்ம தமிழர்களுக்கே ஒரு விடிவு காலம்னு அவங்களே சொல்கிறாங்க. நான் சொல்லலை இதை, ஏன்னா நான் சொன்னால் சீமானுடைய தொண்டன், சீமானுடைய தம்பி இவன் சொல்லுவான்னு சொல்லுவாங்க.
சட்டம் போடி.
இங்கே நம்ம தமிழ் மக்கள் அங்கே அப்படியே அண்ணன்கிட்ட போங்க, அண்ணன் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, அங்கே கேளுங்க, அப்படியே போங்க.
பணங்களோட இருக்கிறார் அவர் நீட்டாக சொல்லுவார்.
அவர் அப்படியே சொல்லுங்க.
நாங்கள் முள்ளிவாய்க்காலில் வசித்து கொண்டிருக்கின்றோம்.
எல்லாத்தையும் தெளிவாக சொல்லுங்க எல்லாத்தையும்.
எங்கட யுத்தத்தில் 1.5 கோடி தமிழர்கள் மரணித்தனர். அந்த மரணத்தில் எங்கள் விடுதலை, எங்களுக்கு ஒரு இனம், எங்களுக்கு ஒரு தேசியம் என்ற ஒரு இனத்தை, தமிழ் இனம் என்றதை உருவாக்குவதென்றால் எங்கள் செந்தமிழ் சீமானை தவிர வேறு ஒருவரும் இல்லை. தமிழ் தேசிய இனத்துக்காக பேசி பல வருஷமாக பல ஆண்டுகளாக தமிழ் தேசியத்தை பேசி வருவர் என்றால் செந்தமிழ் சீமான் தான். அவர் இந்தியாவில் ஜனநாயகத்தில் வந்தால்தான் ஈழத்தமிழர்களுக்கு விடுதலை ஒன்று கிடைக்கும் என்பதை நான் ஆணத்தனமாக உறுதி கொள்கிறேன்.
ஆணித்தனமாக உறுதி கூறுகின்றேன்.
அப்படியே அதை கட் பண்ணிடுங்க.